வணக்கம் சொந்தங்களே, உங்கள் Indiar Makkal karjanai கருணாகரன். மிக அவசர பதிவு. யார் காரணம்? நாம் சுதந்திரமாக
ஆண் பெண் இருவரும் சுதந்திரமாக இரவு பகல் பார்க்காமல் உழைத்து சம்பாதிக்கின்றோம்.
எந்தவித கட்டுப்பாடின்றி
உடை, உணவு எந்த கட்டுப்பாடின்றி விரும்பிய பொருளை வாங்குகின்றோம்.
விருந்தும் விரும்பிய உணவும்
தாய் தந்தையுடன் குடும்பத்துடன் நாம் விரும்பிய உணவுகளை ஒன்றாக சாப்பிடுகின்றோம்.
எந்தவித கட்டுப்பாடின்றி நிம்மதி.
நாம் அனைவரும் இரவில் வீட்டில் குடும்பத்துடன் நிம்மதியாக தூங்கி மறுநாள் நிம்மதியாக விழிக்கிறோம்.
நம் தேசத்தையும் மக்களையும் காப்பாற்ற
இதற்கெல்லாம் யார் காரணம்? நம் இந்திய இராணுவ வீரர்கள். இன்று நமது தேசத்தை மக்களை காப்பாற்ற இராணுவ வீரர்கள் விடுமுறையை ரத்து செய்து மிக மிக அவசரமாக போரிட செல்கிறார்கள். ரயில் மற்றும் பேருந்தில் அதிக அளவில் கூட்டம் இருப்பதால் மண்ணின் வீரர்களுக்கு அமர்வதற்கு இடம் கொடுத்து வெற்றி வாகை சூட வாழ்த்து சொல்லி இதயத்தில் இடம் பிடிப்போம்.
வணக்கம் சொந்தங்களே, இது போன்ற பதிவுகளை பெற Indiar Makkal karjanai சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.